பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதவியல் அத்தியாயம் ஒன்று, அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி ஒன்றில் ஒன்றில் ஒன்றாவது கணக்கில் மூணாவது சப்டிவிஷன். ஒரு அணி கொடுத்துருக்காங்க. அந்த அணிக்கு வந்து சேர்ப்பு அணி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அணி வந்து one by three two two one minus two one two one minus two டூன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம முதல்ல சேர்ப்பணி கண்டுபிடிக்கணும்னு சொன்னால் இந்த கொடுத்துருக்கக்கூடிய இந்த அணியை வந்து நம்ம ஒரு நாமளாக ஒரு பேர் கொடுத்து எடுத்துக்கணும். நமக்கு தெரியும் ஏற்கனவே நம்ம வந்து அதை நம்ம ஏன்னு எடுப்போம் வழக்கமாக. ஆனால் இங்கே முன்னாடி ஒரு ஸ்கேலர் ஒன் பை த்ரீன்ற திசையில் இருக்கிறதுனால இந்த அணியை நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா லேம்டா ஏன்னு எடுத்துக்கலாம். லேம்டா என்பது அந்த திசையிலேயே குறிக்கும். ஸோ அப்படி one by three two two one minus two one two one minus two two. So இந்த அணியை வந்து நம்ம லேம்டா ஏ அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்கே வந்து லேம்டாவோட வேல்யூ என்ன அப்படின்னா lambda equal to one by three அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல இந்த அணிக்கு நம்ம சேர்ப்பணி கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த லேம்டா பக்கம் இருக்கக்கூடிய அணியை ஏன்னு எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு சேர்ப்பணி கண்டுபிடிச்சிடலாம் முதல்ல. அதன் பிறகு லேம்டா ஏவுக்கு சேர்ப்பணி கண்டுபிடிப்போம். ஸோ ஏ ஈக்குவல் டு இந்த அணியை வந்து நம்ம மறுபடியும் எழுதுகிறோம். ரெண்டு ரெண்டு ஒன்று மைனஸ் ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று மைனஸ் ரெண்டு ரெண்டு. ஸோ இந்த அணிக்கு சேர்ப்பணி கண்டுபிடிக்கணும். சேர்ப்பணி என்பது நமக்கு தெரியும் ஏற்கனவே. ஒவ்வொரு உறுப்புக்கும் இணைக்காரணி கண்டுபிடிக்கணும். அந்த இணைக்காரணிகளை எல்லாம் ஒரு அணியாக மீண்டும் எழுதுனா அது வந்து இணைக்காரணிகளின் அணின்னு சொல்லுவோம். அந்த இணைக்காரணிகளின் அணிக்கு நம்ம என்ன பண்ணணும், டிரான்ஸ்போஸ், அதாவது நிறை நிரல் மாற்று அணி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சா சேர்ப்பணி கிடைக்கும். இதான் வந்து மெத்தடு. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொடுக்கப்பட்ட அணியில் ஒவ்வொரு உறுப்புக்கும் இணைக்காரணி கண்டுபிடிக்கலாம். ஸோ நம்ம ப்ளஸ் ஒனில் படித்த அந்த இணைக்காரணிக்கான சூத்திரத்தை இங்கே ஞாபகப்படுத்தலாம். A I J equal to minus one power I plus J into M I J. இதோட விளக்கம் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், இருந்தாலும் ஒரு முறை நினைவு கொண்டு வரலாம். இதில் ஐ என்பது அந்த அணியினுடைய நிறையையும் ஜே என்பது நிறைய நிரலையும் குறிக்கும். அதாவது ஒரு உறுப்பு எந்த நிறையில் இருக்குது, எந்த நிரலில் இருக்குது அப்படின்றத குறிக்கிறது தான் அந்த ஐஜே. அப்போ அந்த உறுப்பு அமைந்திருக்கின்ற நிறையை ஐயாவும் உறுப்பு அமைந்திருக்கின்ற நிர நிரலை வந்து ஜேவாவும் எடுத்து இங்கே நம்ம பிரதிட்டோம்னு சொன்னால் நமக்கு இணைக்காரணி கிடைக்கும். சரி, இப்போ நம்ம முதல்ல ஏஐஜே கண்டுபிடிக்கலாம்.
ஏஐஜே அணி. இந்த ஏஐஜே அணி என்பது இணைக்காரணிகளுடைய அணி. இது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டை வந்து ப்ளஸ் குறி போட்டுக்கிட்டு இந்த முதல் உறுப்பு இரண்டு இதானே, இந்த இரண்டு என்ற உறுப்பு இருக்கக்கூடிய இந்த இரண்டு இருக்கக்கூடிய நிறையையும் நிரலையும் நீக்கினா நமக்கு வந்து ஒரு உப அணி கிடைக்கும். ஒன்று ரெண்டு மைனஸ் ரெண்டு ரெண்டுன்ற இந்த உப அணி கிடைக்கும். இந்த உப அணியை நம்ம என்ன பண்ணணும், அணிக்கோவையாக மாற்றணும். அதான் வந்து எம்ஐஜேன்னு சொல்கிறோம். ஸோ அப்போது ஒன்று ரெண்டு மைனஸ் ரெண்டு ரெண்டு. சரி, அடுத்தது இந்த முதல் நிறையில் இரண்டாவது உறுப்பு இங்கே இரண்டுன்னு இருக்கு இல்லையா, அதுக்கு அப்போ மைன் அடுத்தது அடுத்த உறுப்பு கண்டுபிடிக்கிறது மைனஸ் போட்டுக்கிட்டு இந்த இரண்டு அந்த நிறையையும் அந்த நிரலையும், அதாவது இந்த ரெண்டு என்ற உறுப்பு எல்லாம் ரெண்டு ரெண்டு தான் வரும். அதனால் நம்ம வந்து எப்பவுமே நிலையை சொல்லி பழகிக்கிறது நல்லது. முதல் நிறையில் இரண்டாவது உறுப்பு, முதல் நிறையில் வந்து இரண்டாவது உறுப்பு வந்து இந்த இரண்டு, இந்த இரண்டுக்கான நிறையை நீக்கிறோம், நிரல் நீக்கிறோம். இப்போ மீதி இருக்கக்கூடியது வந்து ஒரு சிற்றணிக்கோவையாக எழுதலாம். அப்போது minus two two minus two two one two. ஏன்னா இரண்டு இரண்டுன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் நிறைய இரண்டு இருக்கும், அது எந்த இடத்துல வருதுன்றது தான் முக்கியம். அப்போது ஒரு உறுப்பினர் நிலை வந்து நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது முதல் நிறையில் மூன்றாவது உறுப்பு ஒன்று, ஒன்று என்ற உறுப்புக்கான இணைக்காரணி கண்டுபிடிக்கிறோம். அப்போ அந்த ஒன்று அமைந்திருக்கக்கூடிய நிறையை நீக்கிறோம், ஒன்று அமைந்திருக்கக்கூடிய நிரலையும் விட்டுடலாம். விட்டோம்னா மீதி இருக்கக்கூடியது வந்து ஒரு அணிக்கோவையாக சிற்றணிக்கோவையாக எழுதலாம். அப்போ அதுபடி பார்க்கும்போது இங்கே வந்து என்ன வரும்னா, ம இப்போ பாருங்கள், ஒன்று இருக்கக்கூடிய நிறை நீக்கிறோம், ஒன்று இருக்கக்கூடிய நிரல் நீக்கிறோம், இது இது நீக்கிறோம், இது நீக்கிறோம். ஸோ அப்போ மீதி இருக்கிறது இந்த நாலு உறுப்பு மட்டும்தான். அப்போ மைனஸ் ரெண்டு ஒன்று ஒன்று மைனஸ் ரெண்டு. ஸோ இப்படி நம்ம என்ன பண்ணால் மொத்தம் அந்த அணி இருக்கக்கூடிய ஒம்பது உறுப்புக்கும் நம்ம எழுதணும். அடுத்தது மைனஸ் ரெண்டு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறி ஏன் போடுறோன்னு நான் சொல்கிறேன். அடுத்தது வந்து ப்ளஸ் ஆச்சு, மைனஸ் ஆச்சு, மறுபடியும் ப்ளஸ் போட்டுக்கோம். அடுத்தது இங்கே மைனஸ், நல்லா நோட் பண்ணிக்க, அந்த மைனஸ் குறியை போட்டுருவோம். இந்த இது வந்து ப்ளஸ்ஸு அடுத்து மைனஸு, ஒன்று ப்ளஸ் வந்து அடுத்து மைனஸ், முதல்ல ப்ளஸ் ஆரம்பிங்க, அவ்வளோதான். சரி, இப்போ எந்த உறுப்புக்கு? மைனஸ் இரண்டு, அதாவது இரண்டாவது நிறையில் முதல் உறுப்பு, இரண்டாவது நிறையில் முதல் உறுப்பு மைனஸ் ரெண்டு. அந்த மைனஸ் ரெண்டு இருக்கக்கூடிய நிறையை விட்டலாம், மைனஸ் ரெண்டு இருக்கக்கூடிய நிரலையும் விட்டலாம். மீதி இருக்கிறது என்ன? ரெண்டு ஒன்று மைனஸ் ரெண்டு ரெண்டு. ஸோ ரெண்டு ஒன்று மைனஸ் ரெண்டு ரெண்டு. சரி, இங்கே மைனஸ்னால் அடுத்தது ப்ளஸ்ஸு, மாறி மாறி வரும், பார்த்துக்கோங்க. இப்போ எந்த உறுப்புக்கு? ஒன்று என்ற உறுப்பு, இரண்டாவது நிறையினுடைய இரண்டாவது உறுப்பு, சரியா? அப்போ அந்த உறுப்பு வரக்கூடிய இந்த நிறையை நீக்கிடலாம். அதே மாதிரி அந்த உறுப்பு இருக்கக்கூடிய நிரலையும் நீக்கிடலாம். மீதி இருக்கிறது என்ன? இந்த இரண்டு ஒன்று ஒன்று ரெண்டு. அப்போது இரண்டு ஒன்று ஒன்று ரெண்டு. சரி, அடுத்தது மைனஸ் அதே இரண்டாவது நிரையில் மூன்றாவது உறுப்பு, மூன்றாவது உறுப்பு வந்து இரண்டு. இந்த மூன்றாவது உறுப்பு இருக்கக்கூடிய இந்த நிறையை நீக்கிறோம், இந்த நிரலை நீக்கிறோம். அப்போ மீதி இருக்கிறது இரண்டு ரெண்டு ஒன்று மைனஸ் ரெண்டு. ஸோ ரெண்டு ரெண்டு ஒன்று மைனஸ் ரெண்டு. சரி, அடுத்தது மூணாவது இப்போ மூணாவது ரெண்டு ரெண்டு நிறை முடிஞ்சிச்சு. மூணாவது நிறைக்கு வரோம். மூன்றாவது நிறையில் முதல் உறுப்பு, மூன்றாவது நிறையில் முதல் உறுப்பு ஒன்று. அந்த ஒன்று வரக்கூடிய நிறையை நீக்கிறோம், மூன்றாவது நிறையை நீக்கிறோம். அந்த ஒன்று இருக்கக்கூடிய நிரலில் நீக்கிறோம். அப்போது மீதி இருக்கிறது ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு. ஸோ இங்கே குறி என்ன போடணும்? மைனஸ்னால் இங்கே ப்ளஸ்ஸு பார்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு. சரி, அடுத்தது மைனஸ். இப்போ மூன்றாவது நிலை ரெண்டாவது உறுப்பு இங்கே இருக்கக்கூடிய மைனஸ் ரெண்டு. இந்த மைனஸ் ரெண்டு இருக்கக்கூடிய நிறைய நீக்கிடலாம், அந்த மைனஸ் ரெண்டு இருக்கக்கூடிய நிரலையும் நீக்கிடலாம். மீதி இருக்கிற நாலு உறுப்பு என்னென்ன? ரெண்டு ஒன்று மைனஸ் ரெண்டு ரெண்டு, ரெண்டு ஒன்று மைனஸ் ரெண்டு ரெண்டு. இதை வந்து கொஞ்சம் தெளிவாக எழுதணும். அடுத்து ப்ளஸ் இறுதியாக மூன்றாவது நிலையில் மூன்றாவது உறுப்பு இந்த இரண்டு. இப்போ இந்த நிறையை நீக்கிறோம், இந்த நிரலையும் நீக்கிறோம், இந்த நாலு உறுப்பு மட்டும் வரும். அப்போ என்னென்ன? ரெண்டு ரெண்டு மைனஸ் ரெண்டு ஒன்று. இப்போ பாருங்கள், நம்ம மொத்தம் வந்து ஒன்பது சிற்றணிக்கோவைகள் ம மதிப்பு முன்னாடி ப்ளஸ் குறி மைனஸ் குறி போட்டிருக்கோம். இந்த ப்ளஸ் குறியும் மைனஸ் குறியும் இந்த ஃபார்முலா வச்சு தான் வருது. இந்த எம்ஐஜேன்றது இந்த பக்கம் இருக்கக்கூடிய அணிக்கோவைகள். அந்த உறுப்பு எந்த உறுப்பு எடுக்கிறோம் அந்த உறுப்பு இருக்கக்கூடிய நிறைய நிரலை நீக்கின பிறகு கிடைக்கிற நாலு உறுப்பை வச்சு ஒரு அணிக்கோவை உருவாக்குறோம். உப அணியின் பேர் உப அணி. எதுக்கு அந்த உப அணியை வந்து நம்ம அணிக்கோவை மாற்றினா அது சிற்றணிக்கோவை. சரி, இந்த minus one power I plus J தான் வந்து இந்த ப்ளஸ் குறியும் மைனஸ் குறியும் கொடுக்குது. இப்போ இந்த இரண்டு என்ற உறுப்பு ஒன்றாவது நிறை ஒன்றாவது நிரல். அப்போ ஐயோட மதிப்பு ஒன்று, ஜேயோட மதிப்பு ஒன்று. ஒன்று ப்ளஸ் ஒன்று என்ன ஆகும்? ரெண்டுன்னு வரும். சரியா? அப்போ மைனஸ் ஒன்றின் அடுக்கு ஒரு இரட்டைப்படை எண், இரண்டு என்பது இரட்டைப்படை எண். அப்போ மைனஸோட அடுக்கு இரட்டைப்படையாக இருந்தால் ப்ளஸ் குறி வரும். அடுத்த உறுப்பு எடுத்துக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த இரண்டு, இது வந்து ஒன்றாவது நிறை. அப்போ ஐயோட மதிப்பு ஒன்று. எந்த நிரல் இருக்குது? ரெண்டாவது நிரல் இருக்குது. அப்போ ஜேயோட மதிப்பு ரெண்டு. அப்போ ஒன்று ப்ளஸ் ரெண்டு, ஒன்று ப்ளஸ் ரெண்டு போட்டால் மூணுன்னு வரும். மைனஸ் ஒன்னினுடைய அடுக்கு மூணு, ஒற்றைப்படை எண். அடுக்கு மைனஸோட அடுக்கு ஒற்றைப்படையாக வந்தாக்க குறி மைனஸ் தான் வரும். இங்கே மைனஸ் இருக்குது. ஸோ அடுத்த உறுப்பு பாருங்கள். இப்போங்க ஒன்றுன்ற உறுப்பு, ஒன்றுன்ற உறுப்புக்கு முதல் நிறை மூன்றாவது நிரல் ஒன்று மூணு. அப்போ ஒன்று ப்ளஸ் மூணு வந்து நாலுன்னு ஆகும். அப்போ மைனஸ் ஒன்னின் அடுக்கு நாலு, நாலு என்பது இரட்டைப்படை எண், இரட்டைப்படை எண் வந்தால் ப்ளஸ். இவ்வளோ தான். இப்படி ஒவ்வொரு உறுப்புக்கும் நம்ம என்ன பண்ணோம், இந்த குறியை பார்த்தோம்னா இந்த ஃபார்முலா வச்சு போட்டுருவோம். அந்த மைனஸ் இந்த முன்னாடி இருக்க குறி வந்து minus one plus minus one power I plus ஜேன்றதுனால கிடைக்குது. இந்த பக்கம் இருக்கிற அணிக்கோவை வந்து எது? எம்ஐஜே. ஒவ்வொரு உறுப்புக்கும் சிற்றணிக்கோவை. ஸோ இதை வந்து எழுதணும்னா அது இணைக்காரணியுடைய அணி கிடைச்சது. இந்த இணைக்காரணியுடைய அணியை நம்ம எழுதிக்கிறோம் ஃபஸ்ட்டு.
இது வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆச்சுன்னா சீக்கிரமாக நம்ம அப்படியே டைரெக்டாக கூட போடலாம். சரி, அடுத்தது இதனுடைய எக்ஸ்பான்ஷன், அதை விளக்கம், இதை வந்து விரிவுபடுத்தணும். இப்போ நம்ம நேரடியாக இந்த ஸ்டெப் போட்டால் போதும், கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகின பிறகு நீங்களே அப்படி போடலாம். இப்போ இந்த சிற்றணிக்கோவை விரிவுபடுத்தணும். ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு. சரி, அடுத்தது மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு. ஆனால் கழிக்கணும், மைனஸ் நாலை கழிக்கணும். கழிக்கும்போது மைனஸ் வந்தால் ப்ளஸ்ஸாக மாறும். இப்போ நல்லா பார்த்துக்கோங்க, இந்த ரெண்டு உறுப்பையும் பெருக்கிறீங்க, பெருக்கிட்டு வர்ற குறியை மாற்றி இங்கே போடுங்க. சரி, அடுத்தது மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு மைனஸ் நாலு. முதல் உறுப்புக்கு எந்த குறியும் மாற்றக்கூடாது, வர்ற குறி என்னவோ அதை அப்படியே போட்டுக்கணும். இந்த ரெண்டாவதாக பெருக்கணும் இல்லையா, முதன்மை முறை விட்டால் அப்படியே போடணும். இந்த அடுத்த ரெண்டு உறுப்பில் பெருக்கிறது வந்து அதுதான் குறி மாற்றி போடணும். இப்போ ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு வருது. அப்போ ப்ளஸ் ரெண்டுனா இங்கே என்ன போடணும்? மைனஸ் ரெண்டு போடணும். சரி, அடுத்தது ப்ளஸ், இதெல்லாம் நிறைய நீங்கள் ப்ளஸ் ஒனில் போட்டிருக்கீங்க, இருந்தாலும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. ப்ளஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு, முதன்மை முறை மைனஸ் ரெண்டு மைனஸ் ப்ளஸ் ரெண்டு ரெண்டு நாலு ப்ளஸ் நாலு. ஸோ முதல் உறுப்பில் எந்த மாற்றமும் கிடையாது. ஒன்று இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ஒன்று, அப்போது ப்ளஸ் ஒன்று என்ன போடணும்? மைனஸ் ஒன்று போடணும். சரி, அடுத்தது இந்த உறுப்பு மைனஸ் மைனஸ் ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ப்ளஸ் ரெண்டு, ஏன்னா அங்கே பெருக்கும்போது மைனஸ் இருக்குது. அடுத்து ப்ளஸ் நாலு மைனஸ் ஒன்று, அதே போல் தான் மைனஸ் ரெண்டு my into minus ரெண்டு மைனஸ் நாலு, பெருக்கும்போது ப்ளஸ் ரெண்டு வருது, அப்போ மைனஸ் ரெண்டு. சரி, அடுத்தது மூணாவது நிறையில் முதல் உறுப்பு ப்ளஸ் ரெண்டு ரெண்டு நாலு மைனஸ் ஒன்று, நாலு மைனஸ் ஒன்று. அடுத்து minus two into two four, இங்கே மைனஸ் டூ வருது. மைனஸ் டூ வந்தால் என்ன பண்ணணும்? ப்ளஸ் டூ போடணும். அப்போ four plus two plus two plus four. ஏன்னா டூ இன்ட்டு ஒன் வந்து plus two, minus two into minus two minus four, minus four வந்து அது என்ன மாற்றணும்? ப்ளஸ் ஃபோராக மாற்றணும். இது வந்து நம்ம நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த அணியோட சுருக்கம். இந்த ஸ்டெப்பு டைரெக்டாக போட்டால் போதும், அந்தளவுக்கு நம்ம கொஞ்ச நாளில் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இப்போ பாருங்கள், இங்கே உள்ள டூ ப்ளஸ் ஃபோர் வந்து six, plus six into plus வந்து ப்ளஸ் சிக்ஸ் தான். அடுத்தது இங்கே மைனஸ் ஃபோர் மைனஸ் டூ ரெண்டையும் ஆட் பண்ணால் minus six, minus into minus என்ன ஆகுது? Plus six. இங்கே ஃபோர் மைனஸ் ஒன்று வந்து த்ரீ, நாலுலேருந்து ஒன்று கழிச்சா மூணு. அப்போது மூணு வெளியே வந்து ப்ளஸ் உள்ளவும் ப்ளஸ் வெளியும் ப்ளஸ், அப்போது ப்ளஸ் மூணு. இங்கே நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு, ப்ளஸ் ஆறு வெளியே மைனஸ் இருக்குது, அப்போது மைனஸ் ஆறாக மாறும். ஃபோர் மைனஸ் ஒன்று வந்து three, plus plus three into plus three வந்து ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் வந்து என்னது? த்ரீ தான், ப்ளஸ் போட்டுக்கலாம் அப்படியே. இங்கே மைனஸ் ஃபோர் மைனஸ் ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா மைனஸ் சிக்ஸு, வெளியே ஒரு மைனஸ், அப்போ ப்ளஸ் சிக்ஸு.
அடுத்தது இங்கே ஃபோர் மைனஸ் ஒன்று த்ரீ தான், வெளியே ப்ளஸ் இருக்கிறனால ப்ளஸ் த்ரீ அப்படியே. இங்கே four plus two plus six, வெளியே மைனஸ் இருக்குது, அதனால் மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் வந்து என்னது மைனஸ் சிக்ஸ் ஆகுது. இங்கே வந்து ப்ளஸ் சிக்ஸு. ஸோ இப்போ இந்த நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த அணி வந்து என்னென்னா இந்த சிட் இது வந்து இணைக்காரணியுடைய அணி. இது இந்த அணி வந்து என்னது இணைக்காரணிகளின் அணி, அதாவது ஏஐஜே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இணைக்காரணிகளின் அணி கிடைச்சிருக்குது. சரி, நமக்கு வந்து அட்ஜாயிண்ட் ஏ வேணும். அட்ஜாயிண்ட் ஏ அப்படின்றது என்னென்னா ஏஐஜே இந்த இணைக்காரணிகள் அணி கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதனுடைய டிரான்ஸ்போஸ். டிரான்ஸ்போஸ்னால் என்ன பண்ணணும்? அதாவது ஏஐஜே என்ற அணியில் இருக்கக்கூடிய நிறைய வந்து நிரலாக மாற்றணும். ஒவ்வொரு நிறையும் நிரலாக எழுதணும், அல்லது ஒவ்வொரு நிரலையும் என்ன பண்ணணும், நிறையா எழுதணும். ஸோ நம்ம நிறைய வந்து நிரலாக எழுதலாம். இப்போ முதல்ல ஆறு ஆறு மூணுன்ற இந்த நிறைய வந்து நம்ம நிரலாக மாற்றும் போது அப்போ சிக்ஸு சிக்ஸு த்ரீன்னு எழுதலாம். அடுத்து இரண்டாவது நிறை எடுத்துக்கோங்க, மைனஸ் சிக்ஸ் த்ரீ சிக்ஸ்னு இருக்கா, இதை வந்து ரெண்டாவது நிரலாக எழுதுங்க. அப்போ மைனஸ் ஆறு ப்ளஸ் மூணு ப்ளஸ் ஆறு. மூணாவது நிறை எடுத்துக்கோங்க, மூணு மைனஸ் ஆறு ப்ளஸ் ஆறு. இந்த நிறையை வந்து அப்படியே நிரலாக மாற்றும்போது மூணு மைனஸ் ஆறு ப்ளஸ் ஆறுன்னு எழுதலாம். ஸோ இதான் வந்து ஏ என்ற அணியினுடைய சேர்ப்பு அணி. ஆனால் நமக்கு ஏ அணிக்கு கேட்கல, இந்த ஒன் பை த்ரீ இல்லாமல் இருந்தால் இதோட ஆன்சர் முடிஞ்சுது. ஆனால் முன்னாடி என்ன இருக்குது, ஒன் பை த்ரீ இருக்குது. இப்போ நமக்கு வந்து ஏற்கனவே ஒரு ஃபார்முலா நம்ம ப தே தேற்றமாக படிச்சிருக்கோம். என்னென்னா adjoint of lambda A equal to lambda power n minus one into adjoint A அப்படின்ற ஃபார்முலா இப்போது நம்ம தேற்றமாக வந்திருக்குது. அதாவது ஏ மட்டும் இருந்ததுன்னா அட்ஜாயிண்ட் ஏ டேரெக்டாக கிடச்சிரும். ஆனால் லேம்டா முன்னாடி இருந்ததுன்னா அந்த லேம்டான்றதுக்கு பதிலாக வரக்கூடிய நம்பரில் என் மைனஸ் ஒன், என்னன்றது என்ன, இங்கே கொடுத்துருக்கிற அணியோட வரிசை. இது வந்து மூணு நிறை மூன்று நிரல் உள்ள ஒரு அணி, அதாவது மூணு வரிசை உள்ள சதுர அணி. அப்படின்னா என்னோட மதிப்பு மூணுன்னு அர்த்தம். அந்த மூணுலேருந்து ஒன்றை கழிச்சா ரெண்டு. அப்போது therefore adjoint of one by three A, இதுதான் நமக்கு தேவையானது. அது எப்படி எழுதலாம்னா one by three power three minus one into adjoint A. சரியா? இப்போ இது வந்து எதுக்கு equal, One by three square வந்து ஒன் பை நைன் ஆகும். சரியா? One by three adjoint A நமக்கு தெரியும், ஏற்கனவே கண்டுபிடிச்சோம் பாருங்க, இங்கே இருக்குது six minus six plus three. அதே மாதிரி சிக்ஸ் த்ரீ மைனஸ் சிக்ஸ். சரியா? இப்போ இது கொஞ்சம் நாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
அடுத்தது மூணாவது நிறை வந்து என்ன, த்ரீ சிக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ்ன்னு இருக்குது. சரியா? இது இதோடு நாம் நிறுத்திக்கலாம். ஆனால் ஒரு சின்ன இது என்னென்னா, ஒரு அணியில் எல்லா உறுப்புகளும் ஒரு பொதுவான உறுப்பு வகுப்படுது அல்லது பொதுவான உறுப்பு அதில் இருக்குது அப்படின்னா அதை என்ன பண்ண நம்ம வெளியே எடுத்துக்கலாம். அப்படி பார்க்கும்போது இந்த அணியில் நமக்கு எல்லா இடங்களிலையும் மூணு இருக்குது. பொதுவாக எல்லா நம்பரும் பாருங்கள் மூணால் வகுப்படுற எண்களாகவே இருக்குது. அதனால் இதிலிருந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு மூணை வந்து வெளியே எடுத்துக்கலாம். ஒரு அணியில் எல்லாத்துலேயும் அந்த உறுப்பு இருந்தால் தான் எடுக்கணும். எல்லா உறுப்புமே அந்த நம்பரால் வகுப்படுது அல்லது எல்லா உறுப்புலேயும் அந்த உறுப்பு பொதுவாக இருக்குன்னாக்க அப்போ தான் நம்ம வெளியே எடுக்க முடியும். அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. ஒரு அணியில் வந்து ஒவ்வொரு உறுப்பும் அந்த உறுப்பு இருக்கணும். இப்போ மூணுன்ற உறுப்பு எல்லாமே பாருங்க அந்த எல்லா நம்பரையும் வகுப்பு வகுக்கும். அதனால் இது ஆறுலேருந்து ரெண்டு மூணு, அதே மாதிரி மைனஸ் ரெண்டு, அடுத்து ஒரு மூணு, சரியா? Two three six one three minus two, அடுத்து ஒன் டூ டூ. இப்போ நம்ம இந்த த்ரீயை வெளியே எடுத்த பிறகு ஸோ இந்த த்ரீக்கும் இந்த நைனுக்கும் கேன்சல் பண்ணால் so final answer adjoint of lambda A, அதாவது நம்ம கொடுக்கப்பட்ட அணியினுடைய சேர்ப்பணி வந்து என்னென்னா one by three two minus two one two one minus two one two two. இதுதான் வந்து நமக்கு தேவையான சேர்ப்பணி. கொஞ்சம் பொறுமையாக போடணும். இந்த மாதிரி கணக்கு வரும்போது கொஞ்சம் நம்ம நிதானமாக செய்யணும். வெறும் சேர்ப்பணி மட்டும் கேட்டால் டேரெக்டாக ஏ எடுத்துகிட்டு இது வரைக்கும் நம்ம போட்டால் போதும். ஆனால் இங்கே லேம்டா ஏ இந்த மாதிரி ஒரு அணிக்கு முன்னாடி ஒரு எண் வரும்போது நம்ம ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணுறோம். என்னென்னா adjoint lambda A equal to lambda power n minus into adjoint ஏன்ற அந்த சூத்திரத்தை பயன்படுத்த வேண்டியிருக்கும். இங்கே லேம்டா என்பது அந்த அணிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய திசையிலேயே குறிக்குது. அந்த திசையினுடைய மதிப்புலேருந்து இந்த என் என்பது கொடுக்கப்பட்ட அணியினுடைய வரிசையை குறிக்குது. இங்கே வரிசை வந்து மூன்று வரிசை, மூன்று வரிசைன்னு சொல்கிறதுனால மூணுலேருந்து ஒன்றை கழிச்சா ரெண்டுன்னு போடுறோம். இந்த ரெண்டுன்னு போடும்போது ஒன் பை த்ரீ ஸ்கொயர் போடும்போது ஒன் பை நைன் கிடைக்குது. அடுத்து என்ன பண்ணுறோன்னா இந்த அணியிலேருந்து பொதுவான உறுப்பு மூணு, அதை வெளியே எடுத்து அதை கேன்சல் பண்ணால் நமக்கு இந்த ஆன்சர் கிடைக்குது. கொஞ்சம் மெத்தடை கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த ப்ராப்ளங்களை போடுங்க.